நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாம் சக்சஸ் ஆகணும், நமக்கு நல்ல ஒரு நல்ல சிறப்பான மகிழ்ச்சியான மனநிலையில நம்ம இருக்கணும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா சின்னதா ஒரு டிப்ஸ் சொல்றேன், ஃபாலோ பண்ணி பாருங்க. அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல இதை செய்யலாம். ஆரஞ்சு பழம், 6 ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட் ஸ்டாலில் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு பவுலில் வச்சுருங்க. ஹாலில் ஒரு 1 hour இருக்கட்டும். பிறகு அந்த பழத்தை குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடணும். இந்த ஆரஞ்சு பழம் அப்படிங்கிறது உங்களுக்கு பலத்தையும் கொடுக்கும். இதையே நீங்கள் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும் போதும் உங்களோட கிரகங்கள் பலவீனமாக இருந்தாலும் அந்த பலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்போ இந்த ஆரஞ்சு பழம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றிகரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆரஞ்சு பழம் அடிக்கடி வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்றது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஹாலில் 6 பழங்கள் வச்சு அதை 1 hour கழித்து நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்றதும், ஆரஞ்சு மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணுறதும் நிச்சயமாக நம்மளோட மணிப்பூரக சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுவோம். மணிப்பூர சக்கரா ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். ஆரஞ்சு பழங்களை பயன்படுத்த ஆரம்பிங்க. விஸ்வரூப வெற்றி அடையுங்கள். நற்பவி. நன்றி.